கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எனக்கு யாருங்க இருக்காங்க? நான் வியாதிப்பட்டுட்டேன். எனக்கு யாருங்க இருக்காங்க? நான் கடன் பட்டிருக்கேன். எனக்கு யாருங்க இருக்காங்க? நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன். எனக்கு யார் இருக்கா? அப்பா இருக்காரா? அம்மா இருக்காரா? இல்லை எனக்கு குடும்பமே இல்லையே, நான் கஷ்டப்பட்டுட்ருக்கனே, எனக்கு உதவி செய்யக்கூட யாருமே இல்லையே. அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளைப் போல தாவீது கஷ்டப்பட்டு பாடுகள் பட்ட பொழுதும் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். வேதத்தில் ஒரு வார்த்தை, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் உன்னை ரட்சிப்பார். உங்கள் பலவீனத்திலே கர்த்தர் இருக்கிறார், உங்களுடைய நெருக்கடியில் கர்த்தர் இருக்கிறார். நிச்சயம் தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். வேதம் அருமையாக சொல்கிறது, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். இன்றைக்கும் தேவன் உங்களை அப்படியாக கொண்டு போய் விடுவார். அவர் உங்களை நிச்சயம் ரட்சிப்பார், நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். தேவக்கரம் உங்களோடு கூட இருக்கும். இந்த நாள் முழுவதும் தேவனுடைய பிரசன்னம் உங்களை வழி நடத்தும். அன்பு தெய்வமே, இந்த நாளில் நீர் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய நடுவிலும் இருந்து ஆசீர்வதித்து அற்புதம் செய்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். உம்முடைய பிரசன்னத்தினால பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்லநல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.
மங்கி எரியும் திரியாய் வாழ்ந்தேன், என்னை வெறுக்கவில்லை. நெறிந்து போன என் வாழ்வை முடிந்திட விடவில்லை. ஒண்ணுமே புரியலப்பா, என் அறிவுக்கும் எட்டலப்பா.